ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம சுவரொட்டி வந்து மசாலாலாம் கலக்கி எப்படி செய்ய போகிறோம், சுட்டு சாப்பிட போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னைக்கு நம்ம சுவரொட்டியை எப்படி சுட்டு சமைக்க போகிறோம் பார்க்கலாம் வாங்க.
என்னம்மா எங்க
ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஃபேஸ் காட்டிடு. இங்கே
இதுக்கு ஏன் தெரியுமா சுவரொட்டின்னு பேர் வச்சுருக்காங்க? இது சோத்துல ஒட்டினா அடிச்சாக்க ஒட்டிக்குமா, அதனால தான் சுவரொட்டின்னு வச்சுருக்காங்க பேர்.
சுவரொட்டி வந்து நம்ம நல்லா கம்பியில் கோர்த்துட்டோம். வாங்க இப்போ சுடலாம். நம்ம நல்லா சுட்டு இன்னைக்கு இதை சாப்பிட போகிறோம். பாருங்க, இப்போ நல்லா வந்துருச்சு சுவரொட்டி. நல்லா சுட்டுட்டோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சோம்னா போதும், சுவரொட்டி தயாராகிடும்.
5 minutes.
என்னது கேட்க?
இதுக்கு ஏன் சுவரொட்டின்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமான்னு சொல்லு. இந்த தம்பியும் சேர்ந்து நம்ம கூட பார்க்குறான்.
நான் அவங்க அம்மா.
இப்போ அவன் வந்து சுட போகிறான். நம்ம பாருங்க, இப்போ நல்லா வந்துருச்சு சுவரொட்டி. நல்லா சுட்டுட்டோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சோம்னா போதும், சுவரொட்டி தயாராகிடும்.
5 minutes.
வீடியோ கிளியராக இல்லை, கிளியராக இன்னும் கொஞ்சம் கிளியராக.
தலையா
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கலந்து வந்து டேஸ்ட்டாக வரப்போகுது. நாம் இன்னைக்கு இதை எப்படி சாப்பிட போகிறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டோட வாசனையே சூப்பராக இருக்குது.
கம்பி முன்னாடி பிடிக்காத.
இங்கே வா, வந்து பக்கமாக காட்டுங்க.
எல்லாமே தெரியுது தெரியுது.
திருப்புங்க திருப்புங்கப்பா.
வெயிட் பண்ணுங்க. இவனை பாதி இவனை கொண்டு வந்து இவனையும் சுட வைக்கலாமா? வரைய வீடியோக்குள்ளே. நம்ம சுவரொட்டியை சுட்டு முடிச்சிட்டோம். இப்போது இதை நாங்கள் கட் பண்ணி உங்களுக்காக காட்ட போகிறோம். வாங்க கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி
வாங்க
அதை.
இருக்கு.
வச்சுக்கலாம்.
பாருங்களேன், கலரு எப்படி மாறிடுச்சுன்னு.
இப்போ நம்ம தீ அணைச்சிக்கலாம்.
ஆனால் இதோட டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்க போகுது. வா வாங்க, இது அந்த கம்பியிலேருந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஸோ ஹீட்டாக இருக்கு. பாருங்களேன், நம்ம எப்படி பார்த்தோம், எவ்வளோ சின்னதாக ஆயிடுச்சு பாருங்கள். வா, வாங்க இதை இப்போ சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.